வாசகங்கள் காலம் பத்தொன்பதாம் வாரம் புதன் முதல் வாசகம் மோசே மோவாபு நாட்டில் இறந்தார் அவரை போல் இறைவாக்கினர்கள் வேறு எவரும் இஸ்ரேலில் எழுந்ததில்லை இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று முதல் அந்நாட்களில் மோசே மோவாபு சமவெளியில் இருந்து கிழக்கே நெபோ மலையில் உள்ள பிஸ்காவின் உச்சிக்கு ஏறி சென்றார் ஆண்டவர் அவருக்கு தான் வரையில் உள்ள கிளையாத நாடு முழுவதையும் காட்டினார் மேலும் நப்தலி முழுவதையும் எப்ராயும் நிலப்பகுதியையும் மனாசே நிலப்பகுதியையும் யூதாவின் நிலப்பகுதி முழுவதையும் மேற்கே மத்திய தரை கடல் வரையிலும் காட்டினார் மற்றும் நெகேபையும் பேரிச்சை மாநகராகிய எரிகோ முதல் சோவார் வரையிலும் உள்ள நிலப்பரப்பையும் காட்டினார் அப்போது ஆண்டவர் மோசைக்கு உரைத்தது நான் உன் வழி மரபினருக்கு கொடுப்பேன் என்று அப்ரகாம் ஈசாக்கு யாக்கோபு ஆகியோருக்கு ஆணையிட்டு கூறிய நிலம் இதுவே உன் கண்களால் நீ அதை பார்க்கும்படி செய்துவிட்டேன் ஆனால் நீ அங்கு போக மாட்டாய் எனவே ஆண்டவர் கூறியபடியே அவர் தம் ஊழியர் மோசே மோவாபு நாட்டில் இறந்தார் மோவாபு நாட்டில் பெத்பகோருக்கு எதிரே உள்ள பள்ளத்தாக்கில் அவர் அவரை அடக்கம் செய்தார் ஆனால் இன்று வரை எந்த மனிதருக்கும் அவரது கல்லறை இருக்கும் இடம் தெரியாது மோசே இறக்கும்போது அவருக்கு வயது அவரது கண்கள் மயங்கினதும் இல்லை அவரது வலிமை குறைந்ததும் இல்லை மோவாபு சமவெளியில் இஸ்ரேல் மக்கள் மோசைக்காக முப்பது நாட்கள் துக்கம் கொண்டாடினர் மோசைக்காக இஸ்ரேல் மக்கள் அழுது துக்கம் கொண்டாடின நாட்கள் நிறைவுற்றன நூனின் மகனாகிய யோசுவாவின் மேல் மோசை தம் கைகளை வைத்ததால் அவர் ஞானத்தின் ஆவியால் நிரப்ப பெற்றிருந்தார் இஸ்ரேல் மக்கள் யோசுவாவுக்கு செவி கொடுத்து மோசைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டபடி நடந்தார்கள் ஆண்டவர் நேருக்கு நேர் சந்தித்த மோசையை போல் இறைவாக்கினர் வேறவரும் இஸ்ரையேலில் ஏனெனில் எகிப்து நாட்டில் பார்வோனுக்கும் அடையாளங்களையும் அறிஞர்களையும் செய்யும்படி ஆண்டவர் மோசையை அனுப்பினார் இஸ்ரேலர் அனைவரின் கண்கள் காணுமாறு அவர் ஆற்றிய அனைத்து ஆற்றல் மிகு செயல்களும் அச்சுறுத்தும் மாபெரும் செயல்களுமே இதற்கு சான்றாகும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி நம்மை உயிர் வாழ செய்த இறைவன் போற்றி நம்மை உயிர் வாழ செய்த இறைவன் போற்றி அனைத்துலகோரை கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள் அவரது புகழை கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று போற்றுங்கள் பல்லவி நம்மை உயிர்வாழ செய்த இறைவன் போற்றி நம்மை உயிர்வாழ செய்த இறைவன் போற்றி வாரீர் கடவுளின் செயல்களை பாரீர் அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை மக்கள் இனங்களை நம் கடவுளை போற்றுங்கள் அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்க செய்யுங்கள் பல்லவி நம்மை உயிர் வாழ இறைவன் போற்றி நம்மை செய்த இறைவன் போற்றி கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே அனைவரும் வாரீர் கேளீர் அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன் அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது அவரை ஏத்தி புகழ எழுந்தது பல்லவி நம்மை நம்மை செய்த செய்த இறைவன் இறைவன் போற்றி போற்றி நற்செய்தி வாசகம் அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது உங்கள் உறவு தொடரும் மத்தியு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபது வரை உள்ள இறைவார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறியது உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள் அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது உங்கள் உறவு தொடரும் இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக்கொண்டு போங்கள் அவர்களுக்கும் செவிசாய்க்கா விடில் திருச்சபையிடம் கூறுங்கள் திருச்சபைக்கும் செவிசாய்க்கா விடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும் மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும் மண்ணுலையில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலையிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுள் இருவர் மண்ணுலையில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலையில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார் ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்